வணக்கம், இது உங்கள் Thamizhaga Murasu 360 நேயர்களை அன்புடன் வரவேற்கிறதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம சுங்கச்சாவடியை கடப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஃபாஸ்டாக் நிறுவனம் அந்த ஐடி மூலியமாக தான் நம்ம எல்லா பேரும் பயணிக்க போகிறோம். அப்பேற்பட்ட ஃபாஸ்டாக் நிறுவனம் புதுசாக ஒரு விதிமுறைகளை இன்னையிலேருந்து அமல்படுத்தியிருக்கிறாங்க. இது வந்து சில பல முறைகேடுகளை தடுப்பதற்காகத்தான் இந்த விதிமுறைகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றாங்க. அப்படின்னா விதிமுறை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று, சுங்கச்சாவடியை நெருங்குவதற்கு முன்பு 60 நிமிடங்களுக்கு முன்பாகவே உங்களது கணக்கை சரியான தொகையை ரீசார்ஜ் செய்து வைத்திருக்க வேண்டும், அப்பொழுதுதான் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறாங்க. அதாவது நீங்கள் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்வதற்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கணும். அப்போ தான் ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் சுங்கச்சாவடியை கடக்க முடியும், இல்லாட்டி ஏற்றுக்கொள்ளப்படாது, நிராகரிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சப்போஸ் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டு நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னு வச்சுங்க, அடுத்த ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளார உங்களோட அக்கௌண்ட் வந்து பிளாக் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு இன்டிமேஷன் மெசேஜ் வராத வரைக்கும் சந்தோஷம்தான். அப்படி வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு விதிமுறைகள் வச்சுருக்கிறாங்க. அது என்ன விதிமுறைகள்? விதிமுறைகள் நம்பர் 2, அதாவது நீங்கள் சரியான தொகையை வைத்து நீங்கள் சுங்கச்சாவடியை கடந்திருக்க வேண்டும். அதாவது 200 ரூபாய் செலுத்தி நீங்கள் பயணிக்க வேண்டிய இடத்துல உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு 50 ரூபா கம்மியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை வச்சு நீங்கள் தாண்டி வந்துட்டீங்க. அப்படி தாண்டி வந்துட்டீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் பிளாக் பண்ணிடுவாங்களாம். இது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்டாக் ஐடிக்கு மினிமம் பேலன்ஸ் ஒரு 300 ரூபா மெயின்டைன் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அந்த மினிமம் பேலன்ஸ் நீங்கள் மெயின்டைன் பண்ணாமல் வந்தாலும் உங்களோட அக்கௌண்ட்டு முடக்கப்படும். மூணாவது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களோட வாகனத்துக்கு காவல்துறையின் சார்பில் வழக்கு பதியப்பட்டிருந்தால் நீங்கள் ஆன்லைனில் போலீஸ் சலான் கட்டியிருக்கணும். அப்படி கட்ட தவறி உங்கள் வாகனம் வழக்கில் இருக்கும் பொழுது நீங்கள் சுங்கச்சாவடியை கடக்க முயன்றாலும் உங்களது ஃபாஸ்டாக் ஐடி முடக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போன்று 3 வருடங்களுக்கு ஒருக்க கேஒய்சி நீங்கள் அப்டேட் பண்ணி ஆகணும். ஃபாஸ்டாக் ஐடியில் வந்து கேஒய்சி 3 வருஷத்துக்கு இருந்தால் அப்டேட் பண்ணி ஆகணும். அதை நீங்கள் தவறுனாலும் உங்களோட ஃபாஸ்டாக் ஐடி வந்து முடக்கப்படும், பிளாக் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மீறி நீங்கள் இதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் கடந்தீங்க, சுங்கச்சாவடியை நான் கடந்து அர்ஜென்ட்டாக போய் ஆகணும்ப்பா, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா இரட்டிப்பு தொகையாக நீங்கள் செலுத்திவிட்டு சுங்கச்சாவடியை கடந்து செல்லலாம் அப்படின்னு ஃபாஸ்டாக் நிறுவனத்தின் சார்பாக தெரியப்படுது. அதாவது 200 ரூபாய் நீங்கள் செலுத்த வேண்டிய இடத்தில் 400 ரூபாய் செலுத்தி நீங்கள் சுங்கச்சாவடியை கடந்து செல்லலாம் அப்படின்ற மாதிரி அவங்களோட கருத்தை சொல்லிக்கிறாங்க. இந்த விதிமுறைகள் எப்படி இருக்குன்றதை வந்து உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. என்னோட கருத்து இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ஓரளவுக்கு படிப்பு நாலேஜ் இருக்கிறவங்க இந்த ஃபாஸ்டாக் ஐடியை பயன்படுத்துவாங்க. அவங்கெல்லாம் இதை தாண்டி அவங்க எத்தனை விதிமுறைகள் செலுத்தினாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே இதை தாண்டி போகிறதுக்கு அவங்க முயற்சிக்கலாம்.
ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா படிப்பறிவு இருக்காது, கார் வாங்கியிருப்பாங்க, ஆசை ஆசையாக கார் வாங்கியிருப்பாங்க. அதை கடக்கும்போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழல்லையும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். முன்னாடிலாம் கையில் காசு கொடுத்து போய்கிட்டு இருந்தோம். அந்த காலங்கள் போய் ஃபாஸ்டாக் இருந்தால் தான் பயணிக்க முடியும், இல்லாட்டி இரட்டிப்பு வரும், இரட்டிப்பு தொகையை செலுத்தி கொடுத்தா நீங்கள் செல்லணும் அப்படின்னாங்க. அதிலிருந்து மாறி மக்கள் தொகைகள்லாம் இப்போ கொஞ்சமாவது ஃபாஸ்டாக்கு மாறிட்டு வந்துட்டு இருக்க சூழலில் வந்து இத்தனை விதிமுறைகளை ஃபாஸ்டாக் நிறுவனம் கொண்டு வந்துச்சு அப்படின்னா இது மக்களுக்கு சாதகமாக இருக்குமா? ஏற்கனவே நம்ம கார் வாங்கினவங்களுக்கெல்லாம் டீசல் விற்கிற விலையில் ஒரு ஊருக்கு நம்ம காரை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா இருக்கக்கூடிய விலைவாசிகளை நினச்சி தயங்கிட்டு நிற்கக்கூடிய சூழலில் சுங்க கேட்டும் இந்த மாதிரி ஒரு சில பல விதிமுறைகளை கொண்டு வந்தால் அவங்களோட நிலவரங்களை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கக்கூடிய சூழலில் தான் இருக்குது. ஏன்னா இப்போது 200ரூவா கட்டி பயணிக்க வேண்டிய இடத்துல 400ரூவா சுங்க கேட்டு கட்டி 1000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு இந்த ரேஞ்சுக்கு நம்ம அந்த சுங்கச்சாவடி நம்ம கடக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் யோசிக்கக்கூடிய சூழல் தான். இது போக டீ போர்டு வாகனங்களை வைத்திருக்கக்கூடிய நண்பர்கள் ரொம்பவும் சிரமத்துக்கு மேற்கொள்வார்கள். அப்புறம் காய்கறி விலைவாசிகளிலிருந்து எல்லா விலைவாசிகளையும் ஏறத்தான் செய்யும்.
உங்களோட கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் நான் உங்கள் சிவகுமார். நன்றி, வணக்கம்.